உங்க சம்பளத்தை சைலண்டா கரைக்கிற ஒரு பழக்கம் இருக்கு. அதை இன்னைக்கே நிறுத்தினா என்ன ஆகும்னு பார்க்கலாமா? நம்மள பல பேர் யோசிப்போம், டெய்லி வாங்குற ஒரு காஃபி மாதிரி சின்ன சின்ன செலவு பண்றதால தான் பண கஷ்டம் வருதா, இல்ல வீடு கார்னு பெரிய செலவு பண்றதுனாலயா? உண்மையில இதுல எது நம்ம நிதி நிலையை தீர்மானிக்குதுன்னு பார்க்கலாம். முதல்ல லாட்டே ஃபேக்டர்னு சொல்லப்படுற சின்ன சின்ன செலவுகளோட தாக்கத்தை பத்தி பார்ப்போம். ஒரு நாளைக்கு 150 ரூபாய்க்கு காஃபி குடிக்கிறீங்கன்னு வச்சுப்போம். அது ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 ரூபாய்க்கு மேலாகும். அதே பணத்தை சரியா முதலீடு செஞ்சிருந்தா கூட்டு வட்டியோட சேர்ந்து அது லட்சக்கணக்குல வளர்ந்திருக்கும். இந்த சின்ன செலவை கண்ட்ரோல் பண்றது நம்ம கையில தான் இருக்கு. ரெண்டாவதா, இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா ஒரு கருத்து இருக்கு. சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த காஃபி செலவை கணக்கு பார்க்கறதெல்லாம் டைம் வேஸ்ட், அதுக்கு பதிலா சம்பள உயர்வு, வீட்டு வாடகையை குறைக்கிற மாதிரி பெரிய வெற்றிகள்ல கவனம் செலுத்தணும்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரே ஒரு பெரிய செலவை குறைச்சாலே போதும், அது பல வருஷ காஃபி செலவுக்கு சமம். கடைசியா இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு பிரச்சனை, அதுதான் Lifestyle Creep. சிம்பிளா சொல்லணும்னா, சம்பளம் ஏறும்போது அதுக்கேத்த மாதிரி நம்ம தேவையில்லாத செலவுகளையும் அதிகமா ஏத்திக்கிட்டே போறது. இதை தவிர்க்க சம்பளம் வந்தோடனே முதல்ல சேமிப்புக்குன்னு ஒரு தொகையை எடுத்து வச்சிடணும். மீதி இருக்கிற பணத்தை தான் செலவு பண்ணணும். ஆட்டோமேட்டடா சேமிக்கிறதும் தெளிவான பட்ஜெட் போடுறதும் தான் உண்மையான தீர்வு. சோ நிதி சுதந்திரம்ங்கிறது வருமானம் அதிகமாகும் போது செலவுகளையும் அதிகமாக்காம திட்டமிட்டு சேமிக்கிறதுல தான் இருக்கு.